தற்போது நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு சீமான். திரு சீமான், நடிகர் விஜய் அவர்களுடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவருடைய உரையின் சாராம்சத்தை எப்படி எடுத்துக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் மாணவர்களுக்கு அவர் என்ன சொல்லணுமோ அது சரியா சொல்லியிருக்காருன்னு தான் நான் பாக்குறேன் தம்பி. அதாவது இப்ப நமக்கு வந்து எப்படின்னா, கற்றவர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், படிக்கிற கல்லூரி இது பிளாக்கெல்லாம் அவங்களை கூட்டி போனால் தயவு செய்து அரசியல் பேசிடாதீங்கம்பாங்க. படிக்கிற மாணவர்களுக்கு எதுக்கு அரசியல் அப்படிம்பாங்க. 18 வயசுல வாக்கு செலுத்தலாம், ஆனா 18 வயசுல அரசியல் பேசக்கூடாதா? மாணவர்கள் பேசாம யார் பேசுறது? அரசியல் என்பது ஒரு வாழ்வியல், அறிவியல், புவியியல் போல. அரசியலை விட ஆகச்சிறந்த கல்வி என்ன இருக்கு? அரசியலை கற்பிக்காது கல்வியாது, அது கல்வியே இல்லை. அதனால மாணவர்கள் கற்றவர்கள் அரசியலுக்கு வரணும்னு அவர் சொல்றது வந்து ஆகச்சரியானது. அதை நான் வரவேற்கிறேன், கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டணும். கற்றவர்கள் நிரப்பாத இடத்தை கயவர்கள் நிரப்புவார்கள். இதுதான் உலகம் போல இருக்கிற நீதி. அதனால படித்தவர்கள் வரும்போதுதான் இங்க வந்து ஆகச்சிறந்த அரசியல் உருவாகும். ஒழுக்கமான அரசியல், தூய அரசியல், ஊழல் லஞ்சமற்ற அரசியல் உருவாகும். அதற்கு தான் அவர் அந்த மாதிரி சொல்றார். மாணவர்கள் ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்கக்கூடிய தலைவர்கள் நமக்கு தேவைப்படும். அறிவியல் துறையில ஐயா அப்துல் கலாம் வரலையா, ஐயா மயில்சாமி அண்ணாதுரை வரலையா, சிவா வரலையா, சிவம் வரலையா? அது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் கதாநாயகிகள் இருக்கார்கள், தலைவர்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி தான் அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலும் நமக்கு மேதை தேவைப்படுது. இசைத்துறையில ஐயா இளையராஜா, AR Rahman போன்றவர்கள் வரலையா, நடிப்பு துறையில ஐயா நடிகர் திலகம், அண்ணன் கமலஹாசன் போன்றவர்கள், இன்னைக்கு தம்பி விஜய் போன்றவர்கள், அஜித் போன்றவர்கள், தனுஷ் போன்றவர்கள், சிலம்பரசன் போன்ற ஒவ்வொரு துறையிலும் ஒரு மேதை தேவைப்படும். அதனால எந்த துறையிலும் சாதிக்கலாம், இதுதான் என்று நம்ம நினைச்சிட்டு இருக்க வேண்டியது இல்லை. அதை தான் அவர் சொல்றாரு. அதை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன்.
இப்ப போன வருஷம் அவர் தன்னுடைய உரையில வந்து அம்பேத்கர், பெரியார், காமராஜர் போன்ற தலைவர்களை குறிப்பிட்டாரு. ஆனா இந்த முறை தலைவர்கள் குறித்தோ இல்ல ஒரு கொள்கை சித்தாந்தம் குறித்தோ சொல்லாம மாணவர்களுக்கான வாழ்த்து அறிவுறுத்தலோட நிறுத்திக்கிட்டாரு. ஆனா கட்சி தொடங்கினதுக்கு பிறகான ஒரு முதல் மேடை, ஏன் அதெல்லாம் தவிர்த்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பலர் எழுப்பியிருக்கிறாங்க.
அது தவிர்க்கிறது இல்லை, ஒரு தடவை சொல்லணும் இல்லை.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அம்பேத்கர், பெரியார், காமராஜர் 3 பேர் மட்டும் இல்லை. அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், வ.உ. சிதம்பரம் நாராயண தாத்தா, சிவானந்தம், சிங்காரவேலர், முத்துராமலிங்கத்தேவர். அதற்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் வந்து தீரன் சின்னமலை, பூலித்தேவன், மருதுபாண்டியர், வேலுநாச்சியார், அழகுமுத்துக்கோன், சுந்தரலிங்கனார், பண்டாரவன்னியன், பெரும்பிடுகு முத்தரையர், இப்படி நம்ம முன்னோர்களின் வீர வரலாறையும் படிக்கணும். வேலுநாச்சியார் நம்ம பாட்டி, அதையும் படிக்கணும். இலக்கியங்களும் படிக்கணும். அரும்பெரும் காப்பியங்கள் இருக்கு, சிலப்பதிகாரம் இதெல்லாம் இருக்குல்ல, கம்பராமாயணம் இருக்கு, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, எவ்வளவு இருக்கு, மணிமேகலை, இதெல்லாம் படிக்கணும். அது எல்லாத்தையும் தான் அறிவுறுத்தணும். அவர் சொல்றதுல என்னன்னா அடிப்படை அது. இப்ப நான் என் பிள்ளைகளுக்கு சொல்றது இல்லையா, பிரிட்டிஷ் உளவாளியின் வாக்குமூலம் ஆலிவர் ஹம்பர் எழுதுனதை படி, அமெரிக்க பொருளாதார அறிவாளி வாக்குமூலம் படி, ஜான் பெர்கின் எழுதினதை படி, இதெல்லாம் படி, இறையன்புன் எல்லா புத்தகத்தையும் படி, அப்பா நம்மால் ஒரு எல்லாத்தையும் படி, எஸ் ராமகிருஷ்ணன் எல்லாத்தையும் படி. இதெல்லாம் படிக்கும்போது ஒரு இளைஞன் வெளியில வரும்போது தலைவனாக தான் வருவான். அதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது. அது தம்பி சொன்னார், அது பெரியாரை படிங்கிறது ஒரு கோடிட்டு அது மேலும் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல மறுபடியும் ஒரு கோடை கீழே போடுறாரு, படிங்க அம்பேத்கரை படிங்க. அம்பேத்கருங்கிறது ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவர் இல்ல, அவரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான. உலகெங்கும் மானுட சமூகம் எங்கு தாழ்ந்து விழுந்து கிடக்கோ அந்த சமூகங்களின் மேம்பாடு, உயர்வு, விடுதலை, அதற்கான சிந்தனைக்கான ஒரு குறியீடு தான் அவரு. அவர் அப்படிதான் இருக்கணும். நீங்க அதை பொருத்தி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாட்டுல, எந்த ஒரு தீவுல, எங்க ஒரு மானுட சமூகம் தாழ்ந்து விழுந்து கிடக்கோ அதற்கான சிந்தனையா தான் அவருடைய சிந்தனை இருக்கும். ஆழ்ந்து படிச்சீங்கன்னா தெரியும். அப்படிதான் நீங்க பார்க்கணும். அந்த அடிப்படையில அவர் சொல்றாரு.
ஓகே.
எல்லா நேரத்திலையும் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது இல்லை, அதையே பேசிட்டு இருக்காருன்னு வரும். அப்புறம் இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு என்ன சொல்லணுமோ அது சொல்றாரு. அதனால அது இது அரசியல் மேடை இல்லையே, இது மதிப்பெண் பெற்ற பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்தி ஒரு பரிசு வழங்கி மேலும் மேலும் நீங்க உங்க பாதையை நோக்கி செழுமையா கொண்டு போங்கன்னு சொல்ற ஒரு விழா. அதுல அது என்ன பேசணுமோ அதை பேசியிருக்காரு. அப்படிதான் நான் பாக்குறேன்.
2026-ல நீங்களும் திரு விஜய் அவர்களும் இணைந்து பயணிப்பது உறுதியா?
அதுக்கு நாள் இருக்கு, அதுக்கு நாள் இருக்கு, பொறுமையா இருங்க.
ம் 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 இல்ல, ஏறக்குறைய உறுதிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருதே, அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கலாம்னு கேட்கிறேன்.
கட்சி அரசியலை தாண்டி எங்க ரெண்டு பேருக்கும் உறவு இருக்கு. நாங்க அண்ணன் தம்பி பாச பிணைப்பு இருக்கு. அது என்ன வேணாலும் நடக்கலாம்ல.
ம் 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 இல்ல, அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு திரு விஜய் உங்களோட கலந்து ஆலோசிச்சிருக்கிறாரா கொள்கை தொடர்பா, இல்ல ஏதாவது விஷயங்கள் நீங்க ரெண்டு பேரும் பகிர்ந்திருக்கிறீங்களா?
இப்ப அரசியலை அது இந்த இடத்துக்கு தேவையான்னு பாருங்க. இந்த கேள்வி இந்த இடத்துல இந்த கேள்வி தேவையான்னு பாருங்க. நீங்க தம்பி பேசுனத கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். அதோட நிறுத்துங்க, அதோட நிறுத்துங்க. நன்றி.
சரி, நன்றி திரு சீமான் இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. தொடர்ந்து நடிகர் விஜயனுடைய பேச்சு குறித்து சீமான் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.